வணக்கங்க. மாப்பிள்ளைங்க களை தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. என்னன்னு பார்க்கலான்ட்டு நம்ம நின்றுட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா ஊத்து மடவா கட்டணும் மாம்சம் அப்படின்னு.
ம் ஆங்க.
அப்படியே சரி எப்படி கட்டலாம் என்னன்ட்டு நம்ம ஐடியா கொடுத்துட்டு இருந்தோம். ஐயன் நின்று இருந்தாரு. வாங்க பார்க்கலாம்.
ரோட்ல இருந்து அப்படியே இந்த கோடு வரைக்கும் பறிச்சோம்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா இந்த இந்த தப்பட்டை கல் வச்சு இந்த ரெண்டு கல் சைடு கல் வைக்கல அகலம் பத்தாது.
இருந்தா காலுக்கு வந்துருங்க.
ஆழம் வெட்டினா தானுங்க அப்புறம் கல் பதிக்க முடியும்.
தேங்கி போறாப்புலதாங்க,
கஞ்சிக்கு மேலே இது போடும்.
ஆ
மேலே தேங்கி வராப்புலதான் கட்டணும்.
தேங்க ரொம்ப தேங்கிச்சுன்னா சைடு முடிச்சுட்டு போயிரு.
போதுமா?
ஏன் கரும்பாறை இல்லை மாப்பிள்ள, ஓட
இப்படி
இப்படி போடு.
இது இது தெற்கு போடும்.
ஆ கிழமேக்கில் ஓடு. ஏனுங்க ஐயா?
இப்படி சொல்றாரு ஐயா.
இல்லை கிழமேக்கில் ஓடப்பா.
இப்படியா?
ஆ அப்படி போடு.
அப்படி
புண்ணு அகலப்படுத்தணுமா?
அகல ஆமாம், இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தினா தான் ஆகு.
கல் போடும்.
கல் ரெண்டு பக்கம் சைடு கட்டணும்ல.
சைடு சைடு கொஞ்சம் ஆழமாக வெட்டல. போதும் போதும் போதும்.
இப்படி வைக்கணுமா?
ஆ ஒரு வயசா.
மண்ணு மண்ணு தவணை தள்ளி விட்டு கொஞ்சம் அந்த ரோக்கணும்.
இங்கே இப்படி
ஆமாம்.
சைடு கல் வெட்டி வச்சுக்கலாமா? இது வெட்டி ஆரம்பிக்கணும். ஏ போயிட்டியா? மழை இல்லையா அங்கேயுமே?
கிராஸு கரெக்டாக இருக்குதுங்க.
ம் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
சரி சரி.
போதுமாங்க மச்சி? இன்னும் அடிக்கணுமா?
ம் போது சந்தோஷம் போதும்.
ஆ
அந்த நேரம் கட்டு.
இங்கேங்களா?
ஆ தெக்க கொஞ்சம் மண்ணு கட்டு.
ம்
ம் நல்லா மண்ணை செடிஞ்சு விடு. இந்த சைடு இந்த சைடு.
அது கல்லை போட்டு காரை ஊற்றிடலாமான்னு பார்த்தேன் சந்துக்கெல்லாம். அப்போ தானே அரிக்காது தண்ணி போனால்.
ம்
காரை ஓட்டணுமா?
ஆமாங்க,
நீ மண்ணை செடிஞ்சிட்டீங்கன்னா காரம் கூட தேவையில்லை.
ஆ நல்லா குத்தி விடு, அப்புறம் பார்ப்போம்.
நல்லா
காரை போ அப்புறம் அரிச்சிட்டு போனால் மறுக்க வேலை செய்யணுங்க.
அடிச்சுட்டு போகாது.
சிமிட்டி இருக்கிறதே இருக்குது.
சரி போகிறேன்னா போட்டுக்கலாம்.
இந்த போட்டு குத்தி விடும். அது எங்கே கொண்டாந்து காரை போட்டு
காரை போடலின்னா அப்புறம் போட்டதுக்கே பிரயோஜனம் இல்லைங்க. அப்புறம் ரெண்டு வேலை செய்யறதா?
அங்கே வந்து பட்டேன். இது வேணாம்.
அந்த கல் வராது.
அது வரைக்கும் போதுமா?
ம் அது போதும் மாப்பிள்ள. இன்னும் கொஞ்சம் ஒட்டி போடு.
ம்
ம்
இது தண்ணி கலக்க அது குட்டுக்கடை.
எதுங்க
இது
இது கொஞ்சம் கீழே இறங்கணும், இல்லைன்னா அதை ஏற்றணும்.
இதை ஏத்துறேன்.
ம்
ம் இன்னும் ஏற்றணும்.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏற்று.
ம் ம்
ஓகே. ம் இப்போ தான் செம்ம இருக்குது. ம் இந்த பக்கம் அந்த பக்கம் மண்ணை போட்டு விட்ரு.
ம்
காரை வந்து இந்த நேரம் மட்டும் போட்டுக்கலாம்.
எங்க இங்கே அங்கே
இந்த ரெண்டு ஜாயிண்ட் ஆகுதுல. ம் ஆ அதுக்கு மட்டும் போட்டுக்கலாம். சைடு பூரா மண்ணை ஓட்டு நப்பி விட்டுலாம்.
ஆ இதுக்கெல்லாம் மண்ணு தாங்க, இங்கே மட்டுமே.
இது அமைச்சு விட்டு போடல.
ஆ கொஞ்சம் நல்லா அமுத்தி விட்டு
சரி,
விடுங்க, நாங்கள் ஏற்றிக்கிறோம். ம் இந்த ஒரு மம்பட்டி ஓடு மாப்பிள்ள.
நல்லா கூட்டி விட்ட கார் கூட வேண்டியது.
கேமரா முடிச்சிட்டார். ஹலோ, ஆ என்ன வீட்டில்
எப்போங்க?
எங்கே?
நாளைக்கு இரவுங்களா?
நாளான்
நாளானைக்கு சனி.
அங்கெல்லாம் வரல, எனக்கு வேலை இருக்குது. ஆ ஆ ஆ வந்துட்டு கூப்பிடு பார்க்கலாம். ஆ சரி. என்ன மணியானவா? அவன் எங்க வாரு? என்ன வந்திருக்கிறானா? நானே வார சந்தேகம் தான்டா. வந்துட்டு கூப்பிட ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
பண்ணா ரெடி. ஏன் மாப்பிள்ள காரை மட்டும் போடணும்.
ம் வார போட்டு.
நல்லா சடிஞ்சுட்டா காரையும் தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ம் ம் ஆ.
ஏனுங்க ஐயா, நல்லா செடிஞ்சுட்டா காரையும் தேவையில்லைங்களா? எப்படியோ ஒரு வழியாக காரையும் போட்டு விட்டாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்குன்னா நாலஞ்சு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மக்காச்சாலை ஊனி இருக்கிறோம்.